நம் மனதை கலங்க வைக்கும் ஒரு கேள்வி. காலங்காலமாய் ஒரு கோவில், இரண்டு நாடுகள், ஏன் இத்தனை துப்பாக்கிச் சண்டைகள்? தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையே வெடித்துள்ள இந்த புதிய பீரங்கிப் போர் வெறும் எல்லைப் பிரச்சினை தானா, அல்லது ஆழமான வரலாற்று காயங்களின் விளைவா? குறிப்பாக நம் ஊரில் ஒரு புராதன கோவில் நிலப்பிரச்சினையில் சிக்கினால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்துப் பாருங்கள். இது வெறும் சண்டை அல்ல, கலாச்சாரம், தேசியம் மற்றும் நீதி பற்றிய ஒரு நீண்ட போராட்டத்தின் உச்சம். இந்த மோதலுக்கு பின்னால் இருக்கும் அதிர்ச்சியூட்டும் பின்னணியையும், இதில் ஒரு கோவில் எப்படி மையப்புள்ளியாக மாறியது என்பதையும் விரிவாகப் பார்ப்போம். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையே பல ஆண்டுகளாகவே எல்லைப் பிரச்சினைகள் இருந்தாலும், கடந்த சில நாட்களாக நிலைமை மிகவும் மோசமடைந்துள்ளது. இரண்டு நாடுகளின் படைகளும் பீரங்கிகளையும் கனரக ஆயுதங்களையும் கொண்டு மோதிக்கொள்கின்றன. இந்த மோதலின் மையத்தில் இருப்பது பதினொன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பிரே விகார் என்ற பழம்பெரும் சிவன் கோவில். இரண்டாயிரத்து எட்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுகளில் இதே கோவில் தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பெரும் மோதல்கள் வெடித்தன. இப்போது மீண்டும் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நிலைமை கைமீறிப் போயிருக்கிறது. எல்லையில் கண்ணி வெடிகள் வெடித்தது. அதைத் தொடர்ந்து தாய்லாந்து விமானப்படை தாக்குதல்கள் நடத்தியது என நிலைமை நாளுக்கு நாள் உக்கிரமாகி வருகிறது. சர்வதேச நீதிமன்றம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டிலேயே இந்த பிரே விகார் கோவில் கம்போடியாவுக்குச் சொந்தமானது என்று தீர்ப்பளித்தது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் மீண்டும் இதை உறுதிப்படுத்தியது. அப்படியிருந்தும் ஏன் இந்த சண்டை? இதுதான் இங்குள்ள பெரிய திருப்பம். கோவில் கம்போடியாவுக்குச் சொந்தம் என்றாலும், கோவிலைச் சுற்றியுள்ள நான்கு புள்ளி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான நிலம் யாருக்குச் சொந்தம் என்பதில்தான் இந்த தொடர் மோதல் நீடித்து வருகிறது. தாய்லாந்து அந்த பகுதியை தங்களுடையது என்று கோருகிறது. இது ஒரு சட்டப்பூர்வமான பிரச்சனை மட்டுமல்ல, தேசிய அந்தஸ்து மற்றும் வரலாற்று உரிமைகளுக்கான ஒரு போராட்டமாகவும் மாறியுள்ளது. இந்த மோதலின் தாக்கம் மிக அதிகம். இதுவரை பத்திற்கும் மேற்பட்டோர், இதில் பொதுமக்கள் உட்பட உயிரிழந்துள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். இரு நாடுகளும் தங்கள் தூதர்களை திரும்ப அழைத்துள்ளன. ராஜதந்திர உறவுகள் சீர்குலைந்துள்ளன. தாய்லாந்து தனது எல்லைகளை மூடியுள்ளது. கம்போடியா தாய்லாந்து இறக்குமதிகளை தடை செய்துள்ளது. எல்லையோர கிராமங்களில் வசிக்கும் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களை தேடி அலைகிறார்கள். பொருளாதாரம், வர்த்தகம், சுற்றுலா என அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளன. நம் ஊரில் ஒரு சிறிய கோவில் நிலம் சண்டைக்கு காரணமானால் எப்படி இருக்கும் என்று யோசித்துப் பாருங்கள். அது ஒரு குடும்பப் பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு கிராமப் பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் இந்த மோதல் இரண்டு நாடுகளுக்கிடையிலான ஒரு சர்வதேச பிரச்சினை. நிலத்திற்கான உரிமை, கலாச்சாரப் பெருமை, தேசிய அடையாளம் ஆகியவை எவ்வாறு ஒரு சாதாரண பிரச்சினையை மிகப்பெரிய போராக மாற்ற முடியும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். நமது வரலாற்றுச் சின்னங்களின் முக்கியத்துவத்தையும் அவற்றை பாதுகாப்பதில் உள்ள சவால்களையும் இது எடுத்துக்காட்டுகிறது. இந்த மோதலில் நம்முடைய தொல்லியல் ஆய்வாளர்கள் மற்றும் வரலாற்று நிபுணர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள் என்று யோசித்தால், இந்த கோவிலின் வரலாற்று முக்கியத்துவத்தையும் அதன் தனித்துவமான கட்டிடக்கலை மதிப்பையும் வலியுறுத்தியிருப்பார்கள். அதே சமயம் எல்லையோர கிராமத்து விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு எதிர்காலம் கேள்விக்குறியான நிலையில் எப்போது இந்த சண்டை முடியும், எப்போது நாங்கள் நிம்மதியாக வாழ்வோம் என்று கண்ணீருடன் கேட்டிருப்பார்கள். இந்த மோதல் பிரே விகார் கோவிலுடன் மட்டும் நின்றுவிடவில்லை. டாமோன் டோம் மற்றும் டா குவை போன்ற மற்ற கோவில்களும் எமரால்டு முக்கோணம் என்று அழைக்கப்படும் தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ் ஆகிய மூன்று நாடுகளின் எல்லைகளும் சந்திக்கும் பகுதியும் கூட இந்த பிரச்சினையால் பாதிக்கப்பட்டுள்ளன. பல தசாப்தங்களாக இந்த பகுதிகளில் பதற்றம் நிலவி வருகிறது. சமீபத்தில் வெடித்த கண்ணி வெடிகள், ராக்கெட் தாக்குதல்கள், எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமான பயன்பாடு ஆகியவை இந்த பிரச்சினையின் தீவிரத்தை உணர்த்துகின்றன. நம் மண்ணில் எப்படி ஒரு சிறிய குடும்பச் சொத்து பிரச்சினை தலைமுறை தலைமுறையாகத் தொடரும் ஒரு சிக்கலாக மாறுகிறதோ, அதேபோல்தான் இந்த பிரச்சினை ஒரு தேசத்தின் வரலாற்று நினைவுகளையும் எதிர்காலத்தையும் பாதிக்கிறது. கம்போடியா மற்றும் தாய்லாந்து மக்களின் தேசிய உணர்வுகளும் அந்தந்த நாடுகளின் அரசியல் சூழலும் இந்த மோதலுக்கு எண்ணெய் ஊற்றுகின்றன. தாய்லாந்தின் அரசியல் உறுதியற்ற தன்மையும் இராணுவத்தின் தலையீடும் இந்த பதற்றத்தை மேலும் அதிகப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு கோவில், ஒரு புனிதத் தலம் எப்படி தேசிய பெருமையின் சின்னமாக மாறி இரண்டு அண்டை நாடுகளை போரின் விளிம்பிற்கு கொண்டு செல்கிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இது நம் கிராமங்களில் உள்ள ஒரு பொதுச் சொத்து அல்லது ஒரு கோவில் நிலம் பற்றிய சர்ச்சைகள் எவ்வாறு பெரிய மோதல்களாக மாறக்கூடும் என்பதை நினைவுபடுத்துகிறது. இது வெறும் நிலப்பிரச்சனையா அல்லது இதை தாண்டிய ஒரு கலாச்சார போராட்டமா என்று கேட்டால் பதில் சிக்கலானது. தாய்லாந்து மக்கள் தங்கள் வரலாற்றுப் பெருமையை காக்கிறார்கள். கம்போடியா தங்கள் இறையாண்மையை பாதுகாக்க போராடுகிறது. இரு தரப்பிலும் தங்களை நியாயப்படுத்துவதற்கு வலுவான காரணங்கள் இருக்கின்றன. என்னதான் தீர்வு என்று கேட்டால், சர்வதேச சட்டங்கள் மற்றும் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் மட்டுமே நிரந்தர அமைதியை கொண்டு வரும். ஆனால் தேசிய உணர்வுகள் கொந்தளிக்கும் போது பேச்சுவார்த்தை மேசைகள் அமைதியாக இருப்பது கடினம். இந்த செய்தியை பார்க்கும்போது, ஐயோ பாவம், ஒரு கோவில் விஷயத்திற்காக இவ்வளவு சண்டையா, நம் ஊரில் இப்படி நடந்தால் என்ன ஆகும் போன்ற எண்ணங்கள் மனதில் தோன்றும். எல்லையோர மக்கள் படும் துயரத்தை கேட்கும்போது நம் நெஞ்சம் பதைக்கிறது. மனிதர்கள் எப்பொழுதுதான் அமைதியுடன் வாழக் கற்றுக்கொள்வார்கள் என்ற கேள்வி எழுகிறது. இந்த மோதல் ஒரு பிராந்திய மோதலாகத்தான் இருக்குமா அல்லது இதில் பெரிய வல்லரசுகளின் மறைமுகத் தலையீடுகள் இருக்குமா? ஒரு கோவில் எப்படி உலக அரசியல் வரைபடத்தில் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த மோதலின் பின்னணியில் உள்ள புவியியல் அரசியல் காரணங்கள் என்ன? இன்னும் பல கேள்விகள் இந்த பிரச்சனையின் ஆழத்தை நமக்கு உணர்த்துகின்றன. பிரே விகார் கோவில் மீதான இந்த மோதல் வெறும் தாய்லாந்து கம்போடியா பிரச்சினை மட்டுமல்ல. இது உலகெங்கிலும் உள்ள பல எல்லை பிரச்சினைகளுக்கும் வரலாற்றுச் சின்னங்கள் மீதான உரிமைப் போராட்டங்களுக்கும் ஒரு குறியீடு.
தேசியவாதமும் வரலாற்று உரிமைகளும் எப்படி மனித உயிர்களை காவு வாங்குகின்றன என்பதற்கு இது ஒரு சோகமான சான்று. இந்த மோதல் விரைவாகத் தணியவில்லை என்றால் இது பிராந்திய அமைதியையும் பொருளாதார வளர்ச்சியையும் கடுமையாக பாதிக்கும். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மேலும் சீரழிந்து எதிர்கால ஒத்துழைப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையலாம். நீண்டகால அமைதியை ஏற்படுத்த வலுவான ராஜதந்திர முயற்சிகளும் பரஸ்பர நம்பிக்கையும் அத்தியாவசியம். மனிதர்கள் தங்கள் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கப் போரிடுவது சரியா? அல்லது அமைதியான சகவாழ்வுக்காக விட்டுக் கொடுப்பது அவசியமா? ஒரு புராதன கோவில் மனித குலத்திற்கு அமைதியையும் ஆன்மீகத்தையும் போதிக்க வேண்டிய நிலையில் அதுவே போருக்குக் காரணமாக அமைவது எவ்வளவு பெரிய முரண்பாடு? உங்கள் கருத்து என்ன? இந்த மோதல் பற்றி உங்கள் எண்ணங்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்கள் நண்பர்களுடன் விவாதியுங்கள். மேலும் இதுபோன்ற ஆழமான செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். அமைதிக்கான குரல்கள் ஓங்கி ஒலிக்கட்டும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல ஒரு தேசத்தின் பண்பு அது தனது வரலாற்றுச் சின்னங்களை எப்படி பாதுகாக்கிறது என்பதிலும் தனது அண்டை நாடுகளுடன் எப்படி உறவாடுகிறது என்பதிலும் தெரியும். கல்லும் மண்ணும் பேசும் என்பதைப் போல இந்த பிரே விகார் கோவில் காலங்காலமாய் இவர்களின் போரையும் அமைதியையும் பார்த்து கொண்டு நிற்கிறது. சுருக்கமாகச் சொன்னால், தாய்லாந்து கம்போடியா எல்லை மோதல் ஒரு பழங்கால கோவிலைச் சுற்றி நடக்கும் ஒரு சிக்கலான புவியியல் அரசியல் நாடகம். சர்வதேச சட்டங்கள், தேசிய அந்தஸ்து மற்றும் மனித உயிர்கள் ஆகிய அனைத்தும் இதில் பின்னி பிணைந்துள்ளன. அமைதி ஒன்றே நிரந்தரத் தீர்வு.